இது கட்டாய மதமாற்றம் இல்லையா? அதாவதுங்க, ரெண்டு ஏழைகள் இஸ்லாமியர்கள், சர்ஃபராஸ் மற்றும் குல்நாஸ், இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு, நீங்கள் வந்து இந்து மதத்துக்கு வந்தாக்க உங்களுக்கு வந்து 11,000 பணம் தரோம், மாதம் மாதம் உங்களுக்கு 3,000 உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், டோட்டல் 14,000. ஒரு வறுமையில் இருக்கிறவன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன் என்ன பண்ணுவான்? என்ன இப்போ பேர் தானே மாற்றிக்கணும். அதாவது இஸ்லாமிய அறிவு இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவன் என்ன பண்ணுவான்? சரி, நமக்கு தான் ஒரு 14,000 ரூபா கிடைக்கிது, மாதம் மாதம் 3,000 ரூபா அனுப்புகிறேன் இருக்கான், இந்து மதத்துக்கு மாறிக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த நிகழ்வு பப்ளிக்காக நடக்குது, அதை வீடியோவும் எடுக்கிறாங்க. இதே அப்படியே எதிர்மறையாக பார்த்து பாருங்கள், என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ணி, ஒரு இஸ்லாமிய பெண்ணை லவ் பண்ணி அவன் வந்து முஸ்லீம் மதத்துக்கு நான் மாறுறேன், எந்த ஒரு எனக்கு வந்து பிரச்சனையும் கிடையாது, யாரும் ஃபோர்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவன் மதம் மாறுறான். உடனே என்ன பண்ணுது யோகி ஆட்சி, அங்கேருந்து வந்து அந்த மௌலானாவையும் பெண்ணுடைய தகப்பனாரையும் கைது பண்ணுது. இங்கே எப்படின்னா நடக்குதுங்க, பப்ளிக்காக ரெண்டு முஸ்லீம்களை கூப்பிட்டு வச்சு 14,000 ரூபா கையில் காசு கொடுத்து அது வீடியோவும் எடுத்து, இது வந்து சட்டத்துக்கு புறம்பானதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இப்படி வந்து பணத்தை கொடுத்து மதம் மாற்றுறது. ஆனால் சங்கிகளுடைய வாழ்வில் இதெல்லாம் வந்து சகஜம். ஊபி கவர்மெண்ட்டுக்கு இதெல்லாம் வந்து சர்வசாதாரணம். நாளைக்கு இவனே இன்னொருத்தன் வந்து ஒரு 2,000 ரூபா கொடுத்தான், கூட கொடுத்தான்னாக்க அவன் கிறிஸ்துவ மதத்துக்கு போயிட போகிறாங்க, போக மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? பைத்தியக்காரனுங்க, என்ன பண்ணுறது? அந்த வீடியோ பாருங்கள்.
हम आपका स्वागत करते हैं। एक शगुन होता है, ये 11,000 रुपए शगुन के हैं और ये नहीं, ये 11,000 रुपए शगुन के हैं जो भेंट इनको स्वीकार करनी पड़ेगी। और ये 11,000 रुपए आपको ये शगुन के हैं, मैं फिर कह रहा हूं, ये भेंट है हमारी तरफ से। और ये वो 3,000 रुपए जिसका मैंने वादा किया था, आज से इनका 3,000 रुपया महीना इनके अकाउंट में पहुंचता है। और हम इन्हीं ने मना किया है, लेकिन उसके बावजूद मैं ये 3,000 रुपए इनको दे रहा हूं। आप इसको कहीं दान भी कर सकते हैं।
அடுத்து ஒரு ஊபி செய்தி பாருங்கள். சாரி, மத்திய பிரதேசம். மத்திய பிரதேச மாநிலம் ராஜ்கர் மாவட்டத்தின் முன்னாள் வார்டு உறுப்பினர், 58 வயதானவர். 2021 மார்ச் 4 அன்று ஒரு பெண் தனது மகனின் திருமணத்திற்கு உதவுவதாக கூறி சஃபீக் அன்சாரி தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் அளித்தார். 9 நாட்களுக்கு பிறகு 2021 மார்ச் 13 அன்று எந்த முன்னறிவிப்புமின்றி காவல்துறையும் உள்ளூர் நிர்வாகமும் இணைந்து சஃபீக் அன்சாரியின் 4000 சதுர அடி பரப்பளவு கொண்ட 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை புல்டோசர் மூலம் தரைமட்டமாக்கினர். பின்னர் அவரையும் அவரது மகன் மற்றும் சகோதரரையும் கைது செய்தனர். 3 மாத சிறைவாசத்திற்கு பிறகு அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு பெண் புகார் கொடுத்தாங்கிறதுனால அந்த வீட்டு 2 கோடி ரூபா பெருமானமுள்ள வீட்டை இடிச்சிருக்கானுங்க. எவ்வளோ பெரிய அராஜகம் அது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதம் 14ஆம் தேதி ராஜ்கர் முதல் வகுப்பு நீதிபதி சித்ரேந்திர சிங் சோலங்கி அந்த பெண் அளித்த புகார் பொய்யானது என்று தீர்ப்பளித்தார். பாலியல் ரீதியாக வன்கொடுமை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்கு அறிவியல் ரீதியாகவோ அல்லது சூழ்நிலை ரீதியாகவோ எந்த ஆதாரமும் இல்லை என்றும், அந்த பெண்ணின் மாதிரிகளில் மனித விந்தணுவின் தடயங்கள் கண்டறியப்படவில்லை என்றும், மேலும் சம்பவம் நடந்ததாக கூறப்படும் நேரத்தில் அந்த பெண் சஃபீக் அன்சாரியின் வீட்டிற்கு அருகில் கூட செல்லவில்லை என்றும் நீதிமன்றம் கண்டறிந்தது. தங்களின் சொத்து தொடர்பான நகராட்சி எடுத்த நடவடிக்கையால் கோபமடைந்த அந்த பெண்ணும் அவரது கணவரும் வார்டு உறுப்பினரான சஃபீக் அன்சாரியை பொய் வழக்கில் சிக்க வைக்க முயற்சி செய்ததாக நீதிமன்றம் முடிவு செய்தது. வட இந்திய மாநிலங்களில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக சட்டப்பூர்வமான எந்த ஆதாரமும் இல்லாமல் மேற்கொள்ளப்படும் புல்டோசர் நடவடிக்கைகளில் அதனை செய்பவர்களுக்கும் அதுவே நீதி என்று கூக்குரலிடுபவர்களுக்கும் உள்ளத்தில் இருப்பது நீதியுணர்வு இல்லை. அந்த குறிப்பிட்ட சமூகத்தின் மீது உள்ள வெறுப்பு மட்டுமே அவர்களின் செயல்களுக்கு காரணம். அதன் மூலம் அவர்களின் மனதிற்கு கிடைப்பது தற்காலிக திருப்தி மட்டுமே. ஒருவர் குற்றம் செய்தார் என்றால் அல்லது சந்தேகப்பட்டால் அவருடைய வீட்டை முதலில் இடித்து தரைமட்டமாக்குவதற்கு இந்திய சட்டத்தில் எங்கே இடம் இருக்கிறது? இந்த கொடுமையை தட்டி கேட்பவர்கள் யார்? யாருமே இல்லை. ஏன்னா முக்கியமான போஸ்ட்டுகள் எல்லாம் சங்கிகள் அமர்ந்திருக்கிறதுனால இந்த நாட்டில் முஸ்லீம்கள் இருக்கக்கூடாது. முஸ்லீம்கள் இருக்கிற வரைக்கும் சனாதனத்தை நம்ம அமுல்படுத்த முடியாது. இந்து ராஷ்டிரம் நம்ம அனுமதிக்க முடியாது. அவர்கள் வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க முஸ்லீம்கள். எனவே முஸ்லீம்களை நம்ம இந்த நாட்டை விட்டு துரத்திட்டோன்னா நமக்கு எதிரிகள் கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க இப்போ. அதனால தான் அநியாயங்கள் அநியாயம் நடந்துகிட்டு இருக்குது. இது அணைய போகிற விளக்கு பிரகாசிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இது நீண்ட காலம் நீடிக்காதுங்க. போகிற போக்க பார்த்தா ஹிட்லரை விட மோசமான நிலைமை மோடி, அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் போன்றவர்களுக்கு கிடைக்கும். அதை நம்ம கண் முன்னாலேயும் நம்ம பார்ப்போம். ஹிட்லரோட மோசமான ஒரு முடிவு தான் அவர்களுக்கு இருக்குது. அரசியலில் வந்து ஒரு சூனியம் அவர்களுக்கு கிடைக்க போகுது. அது கூடிய விரைவிலே கிடைச்சிரும். அது நம்ம ஏன்னா இத்தனை பேருடைய பிரார்த்தனைகள், அவன் அவன் தான் உண்டு தான் வேலை உண்டு, பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுக்கிறது இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்போ இது மாதிரியான தாங்கள் நல்ல சுகபோகமாக இருக்கிறதுக்காக நாட்டு மக்களை பிரித்து ஆளக்கூடிய இந்த நயவஞ்சகர்களை நம்ம நாடு என்றைக்குமே மன்னிக்காது. அதற்கான விலையை கண்டிப்பாக இவர்கள் அனுபவிப்பார்கள்.